ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, நான்காம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். தண்டொடு சக்கரம் சார்ங்கும் ஏந்தும் தடக்கையன் கண்துயில் கொள்ளக் கருதி கொட்டாவி கொள்கின்றான். உண்ட முலைப்பால் அறாகண்டாய் உறங்காவிடில் விண்தனில் மன்னிய மாமதி விரைந்து ஓடிவா. தண்டொடு சக்கரம் சார்ங்கம் ஏந்தும் தடக்கையன் கண்துயில் கொள்ளக் கருதி கொட்டாவி கொள்கின்றான். உண்ட முலைப்பால் அறாகண்டாய் உறங்காவிடில் விண்தனில் மன்னிய மாமதி விரைந்து ஓடிவா. தண்டொடு சக்கரம் சார்ங்கம் ஏந்தும் தடக்கையன். பெருமாளுடைய பஞ்சாயுதங்களையும் சொல்ல வந்தவர் தண்டொடு அப்படின்னு கதை, சக்கரம், சார்ங்கம் வில்லு, இது ரெண்டையும் மூணையும் சொல்லிட்டு ஓடி விட்டுறார். ஏந்தும் தடக்கையன் இதெல்லாம் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும் நாம். தண்டொடு சக்கரம் சார்ங்கம் ஏந்தும் தடக்கையன், நீண்ட கைகளை உடையவன். கண்துயில் கொள்ள கருதி கொட்டாவி கொள்கின்றான். குழந்தைக்கு தூக்கம் வந்துடுது, கொட்டாவி விடுறாங்கிறத இப்படி எழுதியிருக்கார் பாருங்க. கண்துயில் கொள்ள கருதி கொட்டாவி கொள்கின்றான். நம்மளாக இருந்தால் கொட்டாவி விடுறான்னு எழுதியிருப்போம். ஆழ்வார் கொட்டாவி கொள்கின்றான். உண்ட முளைப்பால் நரா கண்டாய் உறங்காவிடில். குழந்தை சமயத்தில் உறங்காவிடில் தூங்காட்டா என்னாகும்? அவன் இப்பொழுதுதான் தாய்ப்பால் அருந்தினான். அது அறாகண்டாய் அப்படின்னா ஜீரணமாகாது குழந்தைக்கு. குழந்தை இது மாதிரி கண்டுயில் கொள்ள கொள்ளி கொட்டாவி கொள்கின்றான். குழந்தைக்கு தூக்கம் வந்துடுது. அது மாதிரி தூக்கம் வந்தபோது தூங்காட்டி என்னாகும்? அவன் இப்பொழுதுதான் அருந்திய தாய்ப்பால் சரியாக ஜீரணமாகாது. அதான் அறாகண்டாய், அதான் அர்த்தம். அரா அப்படின்னா ஜீரணமாகாது, தெரியாத அவனுக்கு. விண்தனில் மன்னியமாமதி, ஆகாசத்தில் தங்கியிருக்கிற பெரிய சந்திரனை விரைந்து ஓடிவா, உடனே ஓடி வந்துடு குழந்தைய பார்க்கறதுக்கு. அப்படி விண்தனில் மன்னிய மாமதி விரைந்தோடிவா. கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன், அர்த்தம் ஆறுது உங்களுக்கு. சேர்ந்து படிக்கலாமா? தண்டொடு சக்கரம் சார்ங்கம் ஏந்தும் தடக்கையன் கண்துயில் கொள்ள கருதி கொட்டாவி கொள்கின்றான். உண்ட முளைப்பாலரா கண்டாய் உறங்காவிடில் விண்தனில் மன்னிய மாமதி விரைந்து ஓடிவா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.